Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம Deepshali's Kitchenல என்ன weightloss recipe பார்க்க போறோம்னா, ragi வச்சு தான் ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். இது ragi இடியாப்பம். இந்த ragi இடியாப்பத்துடைய வீடியோ நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோடைய லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த ragi இடியாப்பத்தை வச்சு இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு weightloss recipe தான் பண்ண போகிறோம். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து ragi இடியாப்பம் வந்து இந்த மாதிரி இட்லி ஷேப்பில் எடுத்திருக்கேன். இதை வந்து ரவுண்ட் ஷேப்லேயும் நான் ஊற்றி காட்டியிருக்கேன், ஆல்ரெடி செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி இட்லி ஷேப்பில் இருக்கிறத எடுத்துட்டு இதை நல்லா உதிர்த்து விட்டுருங்க. நல்லா பூ மாதிரி உதிர்த்து விடணும், எந்த கெட்டிமும் இல்லாத அளவுக்கு நல்லா பூ மாதிரி இந்த மாதிரி உதிர்த்து விட்டுக்குங்க. இந்த ராகில பார்த்தீங்கன்னா weightloss ஆகுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் கம்மியான கார்போஹைட்ரேட் இருக்கிறதால வெயிட் லாஸுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரையுடைய அளவை வந்து நம்ம ரத்தத்தில் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ragi வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது எப்படின்னா, இது வந்து நம்ம சாப்பிடும்போது சீக்கிரத்தில் பசி எடுக்காது. அதனால நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஸ்நாக்ஸ் அந்த மாதிரிலாம் எடுத்துக்காமல் இருக்கிறதால வெயிட் லாஸுக்கு இது ரொம்ப உகந்த ஒரு ரெசிபி இது. இந்த மாதிரி இதை நல்லா உதிர்த்து விட்டுக்குங்க. இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு காரத்துக்கு ஒரு 6-7 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கட் பண்ணி சேர்க்கல, சும்மா லைட்டாக கீறிட்டு அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு வெறும் பச்சை மிளகாய் தான் சேர்க்க போகிறோம். அதனால உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூடவே ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு இஞ்சி வந்து துருவி சேர்த்துக்குங்க. அப்படி வேண்டான்னா பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் ஒரு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயமாக ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்காக அது கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு இல்லை, லைட்டாக கலர் மாறி வந்தால் போதும். இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இப்போ நம்ம ஆல்ரெடி உதிர்த்து வச்சிருக்க இடியாப்பத்தை வந்து இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் சேர்க்கும் போது வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும். அதே நேரத்தில் ragi வந்து ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும், ட்ரை ஆகாது. அதுக்காக தான் நெய் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 3-4 நிமிஷத்துக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். இது சேர்க்கும் போது சாப்பிட நல்லாயிருக்கும், வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இது கூடவே கொஞ்சமாக பொடியை கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கேஸை ஆஃப் பண்ணிடுங்க. கேஸை ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஆஃப் லெமனை பிழிஞ்சு விட்டுக்குங்க. நிறைய வேண்டாம், ஒரு அரை லெமனை பிழிஞ்சு விட்டுக்குங்க. கேஸை ஆஃப் பண்ணிட்டு தான் பிழியணும். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சுட சுட சர்வ் பண்ணலாம். வெயிட் லாஸில் இருக்கிறவங்க இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நைட்டு டின்னருக்கும் எடுத்துக்கலாம். நல்ல ஒரு சூப்பரான weightloss recipe இது. செய்கிறதுக்கும் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் போடுற weightloss ரெசிபிலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.